நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், யாரும் கோச்சிக்க வேணாம். வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு கமெண்ட் போட்டு விடுங்க. இந்த வாரம் வந்து சந்தை சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி மாடுகள் வந்து இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. நாட்டு பசு மாடுகள் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு மாடு கிட்ட தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் ந அதாவது நல்ல மாடு நல்ல மாடு ஒரு நாலு மாடு தான் வந்துருந்துச்சு. அது போக மஞ்சட்டு மாடுகளும் வந்து ஒரு அளவுக்கு வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அதில் காமிச்சிருப்பேன், பாருங்கள் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் போட்டு விடுங்க. இந்த வீடியோ வந்து நான் எடுக்கும்போது மணி கரெக்டாக எட்டு பத்து. அப்போயே சந்தை எந்த அளவுக்கு காலி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? அந்த நான் ஸ்டார்டிங்கில் காட்டும்போது சந்தை காலியாக தான் இருந்திருக்கும். அந்த மாதிரி சீக்கிரமே இந்த வாரம் சந்தை முடிஞ்சிச்சு. இந்த அந்த கரிசக்காலை சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரெட்டை திமிழ், நல்ல நீண்ட கொம்பு, காது வெட்டாத காலை, நல்ல நீளமான காலை, வால் இறக்கமுள்ள காலை, என்ன கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது அவ்வளோதான். மற்றபடி இந்த வெள்ளைக்காலையை பார்த்தீங்களா, நல்லா இதுவுமே ரெட்டை திமிழ், மூஞ்சி நல்ல மூஞ்சி, ரோஸ் மாலை கட்டி அவுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாட்டில் என்ன ஒன்றுன்னா சுழி கொஞ்சம் தள்ளி கிடக்கு. நீர்த்தார சுழின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது எப்படின்னா கரெக்டாக அந்த நீர்த்தரைக்கு நேராக மேலே இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நீர்த்தரையை அந்த சுழி வந்து கரெக்டாக அந்த மேலே இருக்கிற நீர்த்தரைக்கு மேலே, அப்போ வந்து அந்த சுழியில் போய் கையை வச்சு அமுக்கணும்னா கீழே நீர் விடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நான் வந்து பார்த்தது கிடையாது, சொல்கிறத மட்டும் தான் நான் சொல்கிறேன், பார்த்தது கிடையாது. அப்படி நீங்கள் யாராவது அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தால் அதை சொல்லுங்கள் என்னன்னு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த இந்த மாடு பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல வட்டத்தலையில் நல்ல மாடு, நல்ல வட்ட திமிழில் இருக்குது. நல்ல ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய மாடு, வீட்டில் ஓரளவுக்கு குணமாக நின்று கறக்கக்கூடிய மாடு மாதிரி தான் தெரியுது. அது குணத்தை பார்த்தா ரொம்ப தட்டாப்புட்டால ஆடலை. அடுத்து வந்து இந்த இந்த கண்டை பாருங்கள். இந்த கண்டு வந்து உண்மையிலே நல்ல கண்டு தான். நான் லைட்டாக கையை காமிச்சு பார்த்தேன். அப்புறம் மாட்டுக்காரங்க என்கிட்ட இருந்து கத்துனா, யோ யோ அது இதுன்னு கத்துனாயே சேர்ந்து போட்டு போயிட்டேன். அப்புறம் இந்த இந்த மாடை பாருங்கள், நல்ல மாடு, நல்ல கலர், ஒரு டிசைனான கலர் பார்த்தீங்களா? நல்ல கரிசல் மேலே அழுக்கு புத்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது மாடு. நல்லா காது வெட்டாத மாடு, நல்லா திமிழ் வடிவம் வந்து அளவாக அப்படியே லிங்கம் மாதிரி இருக்குது பாருங்க இந்த மாட்டுக்கு. அப்படியே இந்த பட்டை அடிச்சுடுவாங்கல்ல மஞ்சள் விட்டு அவுக்குறப்பெல்லாம், அப்போல்லாம் இந்த மாட்டில் அப்படியே கரெக்டாக நேராக பட்டை அடிச்சு விட்ருந்தோம்னா அப்படியே லிங்கம் மாதிரியே இருந்திருக்கும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த இந்த மாடு வந்து இந்த சாரி இந்த கண்டு வந்து அம்மை போட்டிருக்கும் போல், மேலே பூரா ரொம்ப தடிப்பு தடிப்பாக ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பாவம், பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இந்த மாதிரி அம்மை போட்டால் உங்கள் ஏரியாவில் என்ன மருந்துகள் கொடுப்பீங்க, அதாவது நாட்டு மருந்து இயற்கை மருந்து என்ன கொடுப்பீங்கன்றதை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்ற மக்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்து இந்த இதெல்லாம் சின்ன கண்டு தான், என்ன ஒரு நாலு பல்லாவது போட்டிருக்கோம். அது இருக்க வடிவத்துக்கு பார்த்தா நாலு பல்லாவது போட்டிருக்கோம். அடுத்து இந்த நெத்தியில் வெள்ளை இருக்கிறது கொஞ்சம் இடக்கூறாக இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை, அளவாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல கண்டு அது, ஓரளவுக்கு வேகமாக இருந்துச்சு. மற்றபடி இந்த இந்த கண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பொடி பொடி கொம்பில் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன கொம்பு தான் இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஃபேன்சி ஐட்டத்தில் தான் வரும். இப்போ கொம்பு நீளமாக இருந்தால் தான் நல்ல மாடுன்ற ஒரு கணக்கு வந்துடுது. அப்படி கொம்பு இல்லைன்னா அது வந்து ஃபேன்சி ஐட்டத்தில் போயிடுது. ஆக மொத்தம் மாடுகளில் எதுவுமே மோசமான மாடுன்ற ஒரு கான்செப்டே நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் கிடையாது. தமிழ்நாடு மக்களை பொறுத்த வரைக்கும் யாருமே அது நல்லா இல்லைன்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் அது தரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு பேர் வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி இந்த இந்த மாடு நல்லாயிருக்கு, நல்ல கனத்த கொம்பு. இந்த மாடை பக்கத்தில் போய் பார்த்தேன், நல்லா கனத்த கொம்பு, விரிஞ்ச திமிழ், நல்ல முத்துன மூஞ்சி, சூப்பர் மூஞ்சி. ஆனால் மூஞ்சி நீண்ட மாடு.
காது வெட்டின மாடு என்ன கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது. மற்றபடி மாடு கண்டிப்பாக அதாவது ஜம்பில் வர்றதுக்காக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா போக்கில் போ இது வா ஊத்துன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா சும்மா அது பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சட்டுன்னு அப்படியே வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த இந்த மாடுகளை பாருங்கள். நெத்தியில் ஒரே ஒரு புள்ளி தான் வெள்ளை. அடுத்து இந்த சைடில் ஒரு மச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப வேகமாக இருந்துச்சு இந்த மாடு. பக்கத்தில் ஆள் போனால் டப்பு டப்புன்னு அமுக்கிக்கிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. கொம்பு வந்து கொஞ்சம் கனம் பத்தாத கொம்பாக இருந்துச்சு அந்த மாட்டுக்கு. அடுத்து இந்த இந்த கண்டை பார்த்தீங்களா? கொஞ்சம் இடக்கூறாக இருந்துச்சு. மற்றபடி நல்லாயிருக்கு கண்டு, நல்ல நிறம் சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இந்த மாடு பாருங்கள், நல்ல கரிச மாடு, நல்ல வேகமான மாடு, நல்ல விரிஞ்ச தலை, அறுக்க அறுபடாத காது, நல்ல திமிழ், வடிவமுள்ள திமிழ், நல்ல உடலுமே இருந்துச்சு. அடுத்து இந்த மாடு மரமாடு, சூப்பர் மாடு, நல்ல வட்டத்தலை, நல்ல திமிழ் வடிவம், நல்ல கலரு, நல்ல வால் இறக்கம், மாடு சூப்பராக இருந்துச்சு. மாட்டில் எந்த குறையுமே சொல்ல முடியாது, அப்படி மாடு, நல்ல லட்சணமான மாடு, காது அறுக்காத மாடு. எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதிலே கொஞ்சம் கொம்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் நீண்டு இருந்துச்சுன்னா அந்த காக்காலைக்கு வாங்குறவங்க கூட இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல லட்சணமான மாடாக இருந்துச்சு. அடுத்து அடுத்ததாக வந்து இந்த மரக்காலையை பார்த்து சொல்லலாம். உண்மையிலே நல்ல காலை, நல்ல கொம்பு கனம் இருக்குது பார்த்தீங்களா? கொம்பு வந்து நீளமே இதுக்கு இருந்திருக்கும், எதுலேயோ போட்டு தேய்ச்சிருக்கு. நல்லா பாருங்கள், எதுலேயோ போட்டு தேய்ச்சனால தான் கொம்பு நீளமே குறைஞ்சிருக்கு. மற்றபடி நல்ல மாடு, நல்ல வடிவமுள்ள ஒரு மாடு, நல்ல கலர், அள்ளி தொளிச்ச மாதிரி கலரில் இருக்குது, சூப்பர் கலரு. இந்த தேனி மாடுகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது பிடிச்சதுன்னா இந்த அள்ளி தொளிச்ச மறையோ, இந்த மற்றபடி ரொம்ப மறையாக கொச கொசன்னு இருக்குது, அதெல்லாம் எனக்கு இந்த தேனி மாடுகளை பிடிக்கவே பிடிக்காது. அந்த கண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே கருப்பு கலரில் இருக்கும், அது மேலே அப்படியே புள்ளி வச்ச மாதிரி அப்படியே மை போட்ட மாதிரி இருக்கும். தேனி மாடுகளில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த இதுதான். மாடு உடம்புல இருக்க கலரோ காலில் இருக்க கலரோ எதுவுமே எனக்கு அந்தளவுக்கு லைக் ஆகாது. அதோட கண்ணு தான் அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அப்படியே அந்த கண்ணு சுற்றி கருப்பாக இருக்கும், அப்படியே மேலே அப்படியே புள்ளி புள்ளியாக வச்ச மாதிரி அப்படியே ஐப்ரோ போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். எனக்கு தேனி மாடுகள்லேயே அது ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த இந்த மாட்டுக்கு வந்து கொம்பு கனம் பத்தலை, அதே மாதிரி கொம்பு ஓட்டமே சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் கோணலாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்து இந்த இந்த கரிச மாடு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நல்லா அப்படி முன் கொம்பாக இருக்குது பாருங்க, முன்னாடி இப்படி வந்து கொம்பு வந்து இப்படி வளையிற மாதிரி இருக்குது. இதே வந்து கிளித்தலை கொரட்டத்தலைன்ற மாதிரி சொல்லுவாங்க, அது வந்து இன்னுமே ரொம்ப வளைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்க மாடுகள்லாம் அப்படி வீரன் வந்து திமிலை கட்டிட்டா அந்த பையில எடுத்து போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி கொம்புகள்லாம் ஒரு சிலது கழிச்சிருவாங்க. அப்புறம் இந்த இந்த காளையை பாருங்கள், இது வந்து கண்டு கிடையாது, எல்லோரும் நல்லா பாருங்க. இது வந்து ஒரு காளை, எப்படியும் ஒரு ஆறு பல்லு குறையாமல் இருக்கும். உயரம் பார்த்தா நம்ம இடுப்புக்கு தான் இருக்குது, அந்தளவுக்கு காமெடியாக இருந்துச்சு. அதில் திமிழ் வடிவம் இல்லை. அப்படி ஒரு வேளை திமிழ் வடிவம் இருந்தால் யாராவது கண்டிப்பாக ஃபேன்சி டைப்புக்கு வாங்கியிருப்பாங்க, வீட்டில் அழகுக்காவது போட்டு வச்சு வளர்த்துருப்பாங்க. அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த இந்த பசு மாடு நான் சொன்னேன்ல, ஒரு நாலஞ்சு மாடு தான் நல்ல மாடு வந்துருந்துச்சுன்னு, அதில் வந்து இந்த பசு மாடுமே நம்ம சேர்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு. இந்த எதுக்காக சொல்கிறேன்னா ரொம்ப பாய்ச்ச குணம் இருந்துச்சு அந்த அந்த பசு மாடு, இந்த இதைத்தான் சொன்னேன், இதாகட்டும் இல்லை இந்த வெள்ளை மாடாகட்டும் ரெண்டுமே ரொம்ப பாய்ச்ச குணம். என்னை கீழே போக விட மாட்டேன்ருச்சுங்க, அந்தளவுக்கு நல்லா வேகம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த அந்த மாடெலாம் அந்த வெள்ளை மாடெலாம் ரொம்ப வேகம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே ஒரு பசு மாட்டுக்கு வந்து ஒரு வாலே கட்டாக இருந்துச்சு. என்னன்னு தெரில, அடிபட்டதா இல்லை வண்டி எதுவும் அடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. அதை நான் கட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி இதில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லைட்டாக தெரிஞ்சிருக்கும். அடுத்து இந்த கண்டை பார்த்தப்போ சூப்பர் கலர், இந்த கலர் சாரி, இந்த கண்டு வந்து சூப்பர் கலரு, ஐஸ் மரம் மாதிரி இருக்குது பாருங்களேன். லைட்டாக அப்படியே மரம் தெரியுது பாருங்கள். ஆனால் மாடாக மாடாக கொஞ்சம் மரம் நல்லா டார்க்காக வந்துடும். கொஞ்சம் வாய் இன்றைக்கி ரொம்ப ரோல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, பரவாயில்ல, அது இயற்கையாக இருக்கிறது தானே. அடுத்து இந்த கரிச மாடை பாருங்கள், நல்லா விளைஞ்ச மாடு, நல்ல கொம்பு வடிவம் கொண்ட மாடு, திமிழ் கொண்ட மாடு. அடுத்து இடது பக்கம் வயிற்றுல வந்து மச்சம் கொண்ட மாடு, நல்ல மாடு, உண்மையிலே சூப்பர் மாடு. நல்ல நீளம் எல்லாமே இருக்குது மாட்டில். வால் நீளமே இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் நம்ம தாத்தாவங்கெல்லாம் மாடு வளர்த்தப்ப எப்படின்னா வால் நீளம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வால் வந்து அந்த பின்னங்கால் முட்டிக்கு மேலே தான் இருக்கணும், அதாவது ரோமத்தோடு சேர்த்து அவ்வளோதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து முக்கால்வாசி மாடு இல்லை எல்லா மாட்டிலையுமே வால் நீளமாக தான் இருக்குது நான் பார்த்தது வரைக்கும். அது வந்து குறையெல்லாம் கிடையாது, அது வந்து ஒரு பிறவி. அடுத்து இந்த இந்த மாடு வந்து புளிச்சார மாடு, நெத்தியில் நல்லா மறையில் சூப்பராக இருந்துச்சு இந்த மாடு. இது எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது அந்த அண்ணன் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் கேட்டதுக்கு எப்படி வந்துச்சு மாடு, ஏதோ அவுத்து பார்த்தீங்களான்னா நாங்கள் வாடியெல்லாம் அவுக்கலப்பா அப்படின்னதும், சரிண்ணே பாய்ச்ச குணம் இருக்குமானே, வீட்டில் கிடந்த மாடு தானே, மாடு பிடிச்சிருந்துச்சி எனக்கு, அதனால் வாங்குவோன்ற மைண்டில் கேட்டேன், யாருக்காவது மாற்றி விடுவோன்ற மைண்டில் கேட்டேன். அப்புறம் பார்த்ததுக்கு அந்த அண்ணே இது பாய்ச்சல்லாம் இல்லை, நீ வேறு மாடை வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் என்ன மைண்டில் சொன்னார், உண்மையிலே மாடு பாய்ச்சல் இல்லையா இல்லை மற்றபடி வேறு யாரும் வா கொடுக்கக்கூடாதுன்ற மைண்டில் சொன்னாங்களா என்னன்னு தெரில. அடுத்து இந்த இந்த கண்டை வந்து இருபது ரூபா சொல்லி பதினஞ்சு ரூபானா கொடுத்துருவோன்ற மாதிரி சொல்லிக்கிருந்தாங்க. அப்போது ஒரு அண்ணன் கேட்டார் நம்மகிட்ட. அப்புறம் அவர் அங்கிட்ட எங்கிட்ட போயிட்டார். அவர் ரொம்ப நேரம் தேடினே ஆளை காணோம், அதனால் அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். அந்த புளிச்சார மாடு காமிச்சேன்ல, அந்த மாட்டில் வந்து சுழி வந்து ரெண்டு சுழியுமே தப்பாக இருந்துச்சு, நெத்தி சுழியுமே தப்பாக இருந்துச்சு, அதுபோக முதுகில் இருக்க சுழியுமே தப்பாக இருந்துச்சு. அதனால் அந்த மாட்டில் ரொம்ப கொடூரமான பாய்ச்சல், விளையாட்டு மாடாக இருந்தாலுமே நான் அதாவது என்னையை பொறுத்த வரைக்கும் சுழி மாடு தப்பு இருந்தால் வாங்க மாட்டேன். மற்றபடி யாராவது வேணுன்னா கூட வாங்கியிருப்பாங்க, அந்தளவுக்கு நல்ல மாடு தான் அது. மொதல்லாம் என்னமோ புளிச்சார மாடு யாருக்கும் பிடிக்காது, ஆனால் அந்த மாடு வந்து ஒன்ஸ் பாஞ்சிட்டா கடைசி வரைக்கும் பாயும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியலை. புளிச்சார மாடுகளில் எனக்கு இப்போயுமே பெரிய அளவு இதெல்லாம் இல்லை. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து கரிச கலர் ரொம்ப பிடிக்கும், கருப்பு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் சுத்த வெள்ளை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தேனி மரையில் எப்படின்னா அந்த முகத்துக்கிட்ட மட்டும் மரம் மரம் நிறையா இல்லாமல் நான் சொன்னேன்ல, அப்போ அந்த கண்ணில் மரம் இருக்குன்ற மாதிரி சொன்னேன்ல, அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த அந்த மாடெலாம் சூப்பராக இருந்துச்சு, இந்த கரிச மாடு இப்போ காமிச்சதெல்லாம். அடுத்து வந்து இங்கெல்லாம் நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த வரிசை பூரா நிற்கிறதுக்கே இடம் இருக்காது, அந்தளவுக்கு மாடு கிடக்கும். இந்த வாரம் பாருங்களேன் மாடு எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்றது பாருங்கள். இந்த அந்த இதெல்லாம் சின்ன கண்டாக தான் இருக்கும். அதிகபட்சம் ஒரு நாலு பல்லுலேருந்து ஆறு பல்லு வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல வட்டத்தலையிலே ஒடுக்கமான வட்டத்தலை. பொதுவாக மாடுகளில் ஒடுக்கமான வட்டத்தலை இருக்கும், கொஞ்சம் அகண்ட வட்டத்தலை இருக்கும். ரொம்ப ஓவியமாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கமான வட்டத்தில் வந்து ரொம்பவுமே ஓவியமாக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து கொம்பு ஓட்டம் இருக்கணும். கொம்பு நல்லா நீளமாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொம்பு கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் அகண்ட மாதிரி வட்டத்தலையாக இருந்துச்சுன்னா மாடு இன்னும் லட்சணமாக இருக்கும். அந்தளவுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த அந்த செவலை மரம் மாடை பாருங்களேன், சூப்பர் பசு மாடு.
நல்ல கலர் வருங்க. நெத்தி மர, திமிழ் மர, எது பின்னாடி மர, வாலில் மரம் சூப்பராக இருந்துச்சு. அதுபோக இந்த செவலை மாடுமே நல்ல மாடு, நல்ல திமிழ் வடிவம், நல்ல கொம்பு ஓட்டம் எல்லாமே இருந்துச்சு. அதுபோக இந்த பக்கத்தில் இருந்த மர மாடுமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த கரிச கண்டை பாருங்கள். இதெல்லாம் ஒரு நாலு பல்லு வரைக்கும் இந்த கண்டு வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கண்டு, நல்ல பிறவியான கண்டு. கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பலாம் வராது, இன்னும் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மாடு அதெல்லாம் உண்மையிலே நல்ல மாடு. அடுத்து இந்த இந்த கண்டுகள்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து வாங்கி கட்டியிருந்தாங்க. எவ்வளோக்கு என்னன்னு தெரில. இந்த இந்த கண்டு கொஞ்சம் எடக்கூறாக இருந்துச்சு. இந்த அடி அடி வயிற்றுல மரம் கிடக்கல. மற்றபடி உண்மையிலே நல்ல கண்டு தான். அதெல்லாம் ரொம்ப வேகத்துக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். டக்குன்னு இப்படி கயிறு வெட்டின நேரத்தில் டக்குன்னு வெளியே போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்து இங்கிட்ட வந்து பெருமளவில் மாடுகள்லாம் இல்லை. அடுத்து இந்த அங்கிட்டு பாருங்கள், இந்த செவலை மாடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ரெட்டை திமிழில் இருக்குது பாருங்களேன். பொதுவாக ஒத்த திமிழ் மாடுகளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திமிழ் ஓரளவுக்கு மேலே கீழே சரிய ஆரம்பிக்கும். அதுவும் ஒத்த திமிழில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சிறுசாக இருக்கும், ஒத்த திமிழ்லே கம்மியாக இருக்கும். இன்னொன்று ஒத்த திமிழ்லே ச சரியான வடிவமாக இருக்கும். அப்படியே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எப்படி சொல்கிற வட்டமாக வந்து அப்படியே அங்கிட்டு சாஞ்சு கிடக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நீங்கள் ரெட்டை திமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ரெட்டை திமிழ் வந்து அளவு திமிழாக தான் இருக்கும். இப்போ ஒல்லியாக இருக்கையில் மாட்டுக்கு ரெட்டை திமிழ் ரொம்ப நல்லா அம்சமாக தெரியும். இதே நீங்கள் நல்லா கனம் ஏற்றிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த திமிழே அப்படியே சின்ன திமிழ் மாதிரி ஆயிரும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் உண்மையிலே. இந்த வாரம் வந்திருந்ததில் முக்கால்வாசி ரெட்டை திமிழ் மாடுக தான் இருந்துச்சு. ஒத்த திமிழ் மாடு அந்தளவுக்கு இல்லை. அப்புறம் இந்த இந்த கண்டெல்லாம் ஒரு ரெண்டு பல்லுக்கெல்லாம் சூப்பர் கண்டு. என்ன கொம்பு தான் பத்தாம போச்சு, மற்றபடி உண்மையிலே நல்லாயிருக்கும் இந்த கண்டு. நல்லா அந்த கொம்பு மட்டும் இந்த இன்னும் இந்த அளவுக்கு நீண்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், நீண்டு லைட்டாக வட்டமாக அப்படி வந்துருந்துச்சுன்னா அது அம்சமாக இருந்திருக்கும். இது கலருக்கு அதுக்கும் அப்படித்தான் இருந்திருக்கும். இந்த காங்கேய மாடுகளெல்லாம் அந்த மாதிரி கலரில் விழுகும்ல, அந்த மாதிரி உண்மையிலே சூப்பராக இருந்திருக்கும். அதுபோக வண்டி மாடு வந்து இந்த வாரம் பெரிய அளவில் வரல, கம்மியாக தான் வந்திருக்கு. இந்த ஒரு ரெண்டு மாடு தான் இங்கே நான் பார்த்தது. அதுபோக உள்ளே எதுவும் கிடந்துச்சா என்னன்றது எனக்கு தெரியலை. இந்த அது போக இங்கிட்ட இருக்க மாடுகள்லாம் பாருங்கள். கருப்பு மாடெல்லாம் அந்த வாரம் ஒரு எத்தனை மாடு கரெக்டாக நான் எண்ணலை, ஒரு நாலு மாடு கிட்ட தான் வந்துருந்துச்சு. இந்த வாரம் உண்மையிலே மாடுகள் கம்மி. அடுத்த வாரம் எந்த அளவுக்கு வரும், இந்த அளவுக்கு வருமா, இல்லை இதை விட மோசமாக வருமா என்னன்றது தெரியலை. அதனால் நீ பொங்கலை நெருங்கிருச்சுன்றதுனால விலை கொஞ்சம் தாறுமாறாக தான் இருக்கும். என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த அந்த கருப்பு மாடெலாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல வடிவமான மாடு. கொம்பு மட்டும் ஒரு சைடு லைட்டாக தேய்ச்ச மாதிரி இருக்குது. அடுத்து இந்த இதெல்லாம் இடவட்டு காளை, பரவாயில்ல. இந்த காளையெல்லாம் அறுவைக்கு போகுதுன்றப்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்னடா அப்படி சொல்கிற அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதனால் என்ன சொல்ல முடியும், கரெக்டாக தானே சொல்கிறோம். நம்ம நாட்டு மாடு பூரா வெட்டியாக போய்க்கிருக்கப்ப இந்த மாடு அப்படி போகிறதுல என்ன தப்பு இல்லை. இந்த நல்ல சூப்பர் மாடு, அதெல்லாம் நல்ல பிறவி, நல்ல தலை எல்லாமே இருக்குது. இந்த கரிச மாடுமே நல்ல அம்சமாக இருக்குது பாருங்க. நல்ல மாடு. இதெல்லாம் வெளிவாட்டுக்கு நல்லா ஆகும். அது வாட்டு போக்கில் போயிடும், ரெண்டு சைடும் பாஞ்சிட்டு போகிற மாதிரி கூட போயிடும், யார் கையிலையும் மாட்டாது. அப்படி இல்லை சப்போஸ் இது உங்களோட யாரோட ஒரு மாடாக இருந்து அது சப்போஸ் மாட்டிருந்துச்சுன்னா அதை நீங்கள் கீழே கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க.
நானுமே தெரிஞ்சுக்கிறேன். மற்றபடி உண்மையிலே நல்ல மாடு தான், நல்லா எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு மாடு. இந்த அந்த செவலை மாடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல திமிழ், நல்ல கொம்பு, நெத்தியில் மட்டும் வெள்ளை இருக்குது பார்த்தீங்களா? நல்ல அம்சமாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலே நல்ல மாடு. இந்த இந்த கண்டுமே நல்லாயிருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் கனம் அதிகமாக இருக்குது, மந்துண்டு இருக்குது பாருங்கள். இந்த காளையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொம்பு நல்லா குத்து கொம்பு மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், நச்சுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்படி மாடுகள்லாம் ஆனால் இன்றைக்கி முக்கால்வாசி மாடு விளாட மாட்டேங்குது, போக்கில் போயிடுது, இல்லைன்னா கட்டை விட்டு அப்படியே சமந்து போயிடுதுங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ நாயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரே லைனேஜு அதெல்லாம் போட்டு உடச்சா அந்த ரத்த சொந்தத்தில் உடச்ச மாதிரி வந்து இந்த கால் வளைவு, காது கேட்காது, கண் தெரியாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்கிறாங்கள்ல. அது மாதிரி மாடுலேயுமே அந்த மாதிரி இருக்குதா? அது நீங்கள் எந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்கீங்க, நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? இல்லை உங்கள் மாடுகளில் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா? அதாவது ஒரே ரத்த சொந்தத்துக்குள்ளேயே மேட்டிங் பண்ணி கண்டெடுக்கிறனால அந்த கன்றுகளுக்கு பாய்ச்ச குணம் வந்து குறையுமா, மந்துன்னு இருக்குமா, சீக்கிரம் நோய் வாய்ப்பட வாய்ப்பு இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு நான் இதில் பார்த்ததில்ல. மாடு இந்த கோழி சண்டை சேவை வளர்த்துருக்கோம், நம்ம நாய் வளர்த்துருக்கோம். அதிலெல்லாம் நாங்கள் ஒரே லைனேஜில் போட்டு உடைக்க மாட்டோம். தனித்தனி லைனேஜ் அதுக்குன்னு தனியாக வெளியே இருந்து சேவலோ கோழியோ தனியாக வெளியே இருந்து வாங்கி தான் உடைப்போம். ஆனால் மாட்டில் அந்தளவுக்கு நம்ம பெரிய அளவில் வளர்த்ததில்லை. அதிகபட்சம் ஒரு மாடு வளர்த்துருப்போம், இல்லை ரெண்டு மூணு காளை வளர்த்துருப்போம், அவ்வளோதான். அதனால் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியலை. இந்த இந்த பசுமாடை பாருங்கள், சூப்பர் பசுமாடு, நல்ல வெள்ளை, நல்ல கொம்பு, நல்லா அறு அறுபடாத காது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மாடு நல்ல நீளம், நீளம் உயரம் எந்த குறையுமே சொல்ல முடியாது. நல்ல மாடு, உண்மையிலே நல்லா இருக்குது, அம்சமாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கிறப்ப நான் டக்குன்னு போயிட்டேன். இப்போ இந்த ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த மாடை ஏன்டா ரொம்ப நேரம் நின்று பார்க்காம வந்தோன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு உண்மையிலே நல்ல மாடாக இருக்குது. இப்போ அவன் யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோ. அடுத்து இந்த அங்கிட்ட இருக்க காலையில் பெரிய அளவில் ஒன்றும் வரல. ஒரு சில மாடுகள் கீழே படுத்துக்கிட்டு பாவம் அப்படியே ரொம்ப பரிதாபமாக கிடந்துச்சு. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அந்த பயத்தில் அந்த திடீர்னு வந்து இப்படி சந்தைக்குள்ளே போட்டாங்கன்னா தான் அந்த பயத்திலே அப்படியே ஒரு மாதிரி நடியும் போய் கிடந்துச்சுங்க. அப்படியே கயிறுலாம் கீழே போட்டு இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரியாக கிடந்துச்சு, பாவமாக தான் இருந்துச்சு. அது ஒன்றும் இல்லை, அது இந்த புதுசாக வீட்டில் வளர்த்தது, கண்ணிலேருந்து வளர்த்தது, அந்த மாதிரி புதுசாக ஏற்றிட்டு வந்து இந்த மாதிரி சந்தை இந்த மாதிரி இடங்கள்ல மஞ்சோட்டுக்கு போகிறப்பயுமே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு மாடுகள்லாம் அப்படியே தரையில் படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த மாதிரி புது இடங்களுக்கு வர்றப்போ பண்ணுற சேட்டை தான், மற்றபடி ஒன்றும் இல்லை அதில். அடுத்து ஒரு வண்டி மாடு வரும் பாருங்களேன், நல்லா சூடெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நல்ல மாடு, நல்ல பெரிய மாடாக இருக்கும். இந்த இப்போ தான் காட்டுவேன் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த மாடு உண்மையிலே நல்ல மாடு, நல்ல உயரம், நல்ல கொம்பு கணம் எல்லாமே இருக்குது. வண்டி மாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ மஞ்சோட்டுக்கு வளர்க்குற மாடுகள்லேயே கண்டில் வாங்கும் போதே இந்த மாடு நல்லா வேகம் போகும், இந்த மாடு நல்லா நீளம் வரும், அந்த மாதிரி பார்த்து தான் வாங்குவாங்க. இப்போ அது காயடிச்சு விடும்போது அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு அபரிவிதமாக இருக்கும்.
சாதாரண வளர்ச்சியை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ ஒரு மாடை நம்ம மஞ்சோட்டுக்கு வளர்க்கும் போது அதுக்கு கொம்பு வந்து அளவு கனமாக இருக்கும், திமிழ் வந்து அளவு நல்லா பெருத்து வரும், மாடு வந்து அளவு உயரம் வர்ற மாடு. இந்த காயடிச்சு வண்டி மாடு போடுறப்ப அப்படியே அது வந்து கொஞ்சம் மாற்றம் வருது. அது எதனாலன்றது எனக்கு தெரியலை. ஒருவேளை அந்த இது ஆண்மை எடுத்துறனால அந்த மாதிரி வருதா இல்லை என்ன ஏது, அந்த கணக்கு வழக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து இந்த இந்த கண்டெல்லாம் பாருங்கள், உண்மையிலே நல்ல கண்டு, நல்ல கொம்பு வந்து சின்ன கொம்பு தான், மற்றபடி அது மூஞ்சி நல்ல மூஞ்சி, நல்லா கண்ணிலே அந்த பார்வை இருக்குது, கோவக்குறியான பார்வை இருக்குது அதில். முக்கால்வாசி இதெல்லாம் இந்த தஞ்சாவூர், திருச்சி இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து இந்த மாதிரி கன்றுகள்லாம் வரும். அது போக புதுக்கோட்டை, நம்ம மதுரை மாவட்டத்து பக்கம், நான் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்துலலாம் நாட்டு மாடுகளில் மட்டும்தான் அப்படி கண்டு பிறக்கும். பொதுவாக வந்து நம்ம கோயில் காளை விட்றது பூராமே கரிச காளையை தான் விடுவாங்க. கரிச காளை, கருப்பு காளை அந்த மாதிரி தான் விடுவாங்க, இல்லை வெள்ளை காளை அப்படின்றப்ப அந்த மாதிரி கலர்லாம் நம்ம ரெண்டு மாவட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இந்த இந்த செவலக்காளை இதை நான் ரொம்ப நேரம் பார்த்தேன். பார்த்துட்டு போய் கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். கொடுக்குறோம், எவ்வளோக்கு வேணும் உனக்கு அப்படின்னாங்க. நான் ப வாட்சி கீழே சொல்லுங்கண்ணே, வாட்சின்னா பத்தாயிரம், இல்லை வெறும் ஆயிரத்துக்கு கூட நம்ம வாட்சின்னு சொல்லலாம், சரியா? அந்த காசை கீழேனா அவ்வளோக்கெல்லாம் வருமாப்பா, இதெல்லாம் என்னப்பா அப்படின்னாங்க. உடனே நான் ஆறுரூவா ஏழு ரூபா தோதில் தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா அவ்வளோக்கெல்லாம் தரமாட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா அப்படி போய் கேட்டு வச்சுருக்க, இதை நீ மாடு வாங்குறதா நீங்கள் நாலு பேர் யோசிப்பீங்க. ஆனால் அந்த மாட்டுக்கான விலை அதுதான். ஏன்னா அதில் மாட்டில் ஒன்றுமே கிடையாது. நல்லா உடல் வற்றி போய் மேலே வந்து துணி போத்தி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சரி கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி ஏதாவது சேர்த்து கொடுத்து கூட வாங்குவோம், வாங்கி ரெடி பண்ணி பார்ப்போம். லைட்டாக பாய்ச்சக்குறி இருந்துச்சு, சரியா ரெடி பண்ணி பார்ப்போம்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமா வந்து பல்லை பிடிச்சி பாருங்கள் மாமான்னு சொன்னேன். அப்போ பார்க்கும்போது பல்லு சுத்தமாக இல்லை, நல்லா வயசான மாடு போல், உடம்பு கிறக்கமாக இருக்கும். ஒரு நாலு புல்லு நான் மதித்து பார்த்தேன். பார்த்தா பல்லை பிடிச்சி பார்த்தா பல்லு சேர்ந்து பல்லு தேஞ்ச மாடு அது. அதனால் வேணான்னு விட்டுட்டோம். இந்த இந்த மாடெலாம் ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கலாம். இருபத்தி அஞ்சு கரெக்டான விலை, இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு வந்து இதை வாங்கலாம். ஒரு நாலு பல்லு வரைக்கும் இருந்தால் சூப்பராக வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு பல்லுலேருந்து நாலு பல்லு இருந்துச்சுன்னா நல்ல அந்த விலைக்கு நல்ல ஒரு லட்சணமான மாடு நண்பர்களே. அவ்வளோதான் இந்த வாரம் வீடியோ முடிஞ்சு நண்பர்களே. பாய் பாய்.